Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப ஈஸியான முறையில் சிக்கன் சுக்கா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு ஈரமில்லாத மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, 3 கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, 2 ஏலக்காய், கொஞ்சமாக ஜாதிபத்திரி, சின்னதாக வந்து அன்னாசிப்பூ, கொஞ்சமாக கல்பாசி, இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி எதுவுமே சேர்க்காம ஃபைன் பவுடரை அரைச்சி வந்து எடுத்துப்போம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி வந்து எடுத்தாச்சு. முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக வந்து அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சாச்சு. இப்போ ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் நான் வந்து அரை கிலோ சிக்கனை வந்து நல்லா கழுவி மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி வந்து வச்சுருக்கிறேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் போனோடு சேர்க்கலாம், போன் இல்லாமையும் சேர்க்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பவுடரையும் சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ சிக்கனுக்கு தகுந்த மாதிரி தான் மசாலா பொருட்களோட எல்லாத்தையும் சேர்த்துருக்கிறேன். அப்படியே வந்து சேர்க்குறேன். இப்போ எல்லா மசாலாவையும் சேர்த்தாச்சு. இது கூடவே ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துப்போம். தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எப்போதுமே மசாலா பொருட்களை அந்த பவுடராக சேர்க்காம இந்த மாதிரி மல்லி சீரகம் எல்லாத்தையுமே முழுசாக வந்து அரைச்சி சேர்க்கும் ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ ஒரு கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு 2 வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துப்போம். இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா செவந்து கொஞ்சம் பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடுவோம். பாருங்கள், வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துகிட்டு நல்லா கலரும் மாற ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த மாதிரி சுக்கா வறுவலுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு வெங்காயத்தை நல்லா வந்து வதக்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து ரம்பையில் வந்து சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி வந்து விட்டுடுவோம். வெங்காயம் இந்த அளவுக்கு வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்சிருக்க சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து சிக்கனை வந்து ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறம் தான் வெங்காயம் வந்து வதக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். நல்லா தண்ணியில் நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். நான் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கவே இல்லை. முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயத்தில் வந்து சேர்த்துடுவோம். சிக்கன் நல்லா மேரினேட் ஆகும்போது நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். சிக்கன் உள்ள வரைக்கும் அந்த மசாலாலாம் பிடிச்சி ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். இப்போ இதையும் சேர்த்து இந்த வெங்காயத்தோட நல்லா வந்து வதக்கி வந்து விட்டுடலாம். வதக்கும் போதே அவ்வளோ சூப்பர் வாசமாக வந்துருக்கும்.
இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு மூடி வந்து போட்டுருவோம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே இருந்திருக்கட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. போகிறதுல நல்லா வந்து வதக்கி வந்து விட்டுடுவோம். லைட்டாக வதக்கி வந்து விட்டாச்சு. நான் வந்து ஒரு தக்காளியை வந்து அரைச்சி வந்து வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி வந்து விட்டுடுவோம். இந்த தக்காளியை வந்து கட் பண்ணி போடுறதுக்கு நம்ம அரைச்சி போடும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வந்து வதக்கி வந்து விட்டாச்சு. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு மறுபடியும் மூடி போட்டுரும். இன்னொரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வந்து இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ வந்து நல்லா வந்து வதக்கி வந்து விட்டுடுவோம். இப்போ நல்லா வந்து வதக்கி வந்து விட்டாச்சு. இது கூடவே கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுடுவோம். வதக்கி வந்து விட்டாச்சு. இப்போ கறி வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துருக்கிறேன். ஏன்னா நம்ம சுக்கா மாதிரி வைக்கிறதுனால ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை. கறி வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக இருந்தால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போது உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ காரம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. 1/4 ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு வச்சுருவோம். ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக வந்து வச்சுருவோம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், சிக்கன் சூப்பராக வெந்து நல்லா எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்து கிரேவி நல்லா வத்தி வந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி கிரேவி மாதிரி செய்கிறேன்னா இந்த அளவுக்கு கிரேவியாக இருக்கும் போதே வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து ரோஸ்ட் மாதிரி செய்கிறீங்கன்னா இன்னும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுடைய சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிக்கன் சுக்கா இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் விட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சிக்கன் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற, மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.